அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று நாற்பத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வன்கீத்ரிபுரேஸ்வர சுவீ தீர்ங்கரபரமஜனேவோய நமக ஓம் கிரீம் புஷராவந்திரேரு பரதக்ஷே வனகால श्री त्रिपुरेश्वर स्वामी तीर्थंगवाय नमः ओम क्रीम क्रीं पूर्व मंद्र मेर क्षेत्र वर्धम काल श्री त्रिपुरेश्वर स्वामी तीर्थंगर परमजन देवाय नमग ओं क्रीं द्वीप पूर्व मंद्र मेर क्षेत्र वर्धम काल त्रिपुरेश्वर श्री स्वामी तीर्थंगरा परमजन देवाय नम है ओम क्रीं पुष्कीपूर्व मंद्र मेर वरदक्षेत्रै वर्धम काल श्रीत्रिपुरेश्वर स्वामीतीर्थंगर पजन देवाय नम है ओं क्री पूर्व मंद्र मेर वरदक्षेत्र वर्धमान काल ஸ்ரீ திரிபுரேஸ்வரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வன கால ஸ்ரீத்ரிபுரேஸ்வரஸி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வன கால ஸ்ரீ திரிபுரேஸ்வரஸ்வமீ தீங்கபரமஜனேவாய நமக ஓம் ஹீம் புஷராதீபூர்வமன்றமேரு பரதக்ஷத்தனஸ்ரீத்ரிபுரேஸ்வரஸ்தீங்கரமஜனேவாய நமோ நம